இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அது ஒரு கிறிஸ்தவ கிராமம். அந்த கிராமத்திலே பெற்றோரும் பிள்ளைகளும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே அவர்கள் ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு செல்வதும், அந்த கோவில் பணிகளை சிறப்பாக செய்துவிட்டு வீடு வருவதும், மேலுமாக அந்த அருட்பணியாளருக்கு தேவையான உதவிகளை செய்வதும் இவர்களுடைய பிரதான தொழிலாகவே வைத்திருந்தார்கள். ஒரு நாள் அவருடைய இளைய மகன் இறந்து விட்டான். இறந்துவிட்ட உடனே அவர்கள் மனம் ஒடிந்து போய் இருந்தார்கள். பரவாயில்லை, கடவுள் இரண்டு பிள்ளையை கொடுத்தார், ஒரு பிள்ளையை எடுத்துக்கொண்டார், ஒரு பிள்ளையை வைத்து வாழலாம் என்று நினைத்து அவர்கள் ஒரு பிள்ளையை நல்லடக்கம் செய்துவிட்டு வீடு திரும்பி அவர்கள் கண்ணீர் மல்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த இன்னொரு பிள்ளைக்கு உதவி செய்ய வேண்டும், அவருக்கு எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மீண்டுமாக தொடர்கிறார்கள். ஒரு இரண்டு காலங்கள் முடிந்ததற்கு பிறகு அந்த பையனுக்கு ஒரு சிறிய நோயானது வந்தது. மரபு அணு நோயானது அவருக்கு ஏற்படுகிறது. அதனால் ஆலயம் ஆலயமாக ஓடியவர்கள் இப்பொழுது மருத்துவமனை மருத்துவமனையாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தாயினுடைய தந்தையினுடைய வேதனையை மருத்துவர்கள் எப்படியாவது போக்கி விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை, ஆண்டவருடைய வருகை எங்களுக்கு கண்டிப்பாக எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கும் என்ற ஒரு ஆவல். அவர்கள் ஓடுகிறார்கள், ஆனால் எந்த பயனும் கிடைக்கவில்லை. மருத்துவமனையெல்லாம் சென்று முடித்துவிட்டு கடைசியாக வீட்டிலே வைக்கிறார்கள். அவருடைய கடைசி மருத்துவர் அவருக்கு சொல்லிக் கொடுத்தது, நீங்கள் இந்த குழந்தையை வீட்டிலே வைத்து விடுங்கள், இவருக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். அவரும் வீட்டிற்கு வருகிறார், படுத்த படுக்கையில் இருக்கிறார். உதவிகள் அனைத்தையும் இந்த பெற்றோர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி காலங்கள் செல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் யாராவது அந்த வீட்டு வழியாக செல்லுகின்ற பொழுது அந்த சிறுவனை பார்ப்பது வழக்கம். அதனால ஒவ்வொருவரும் வந்து பார்த்து விட்டு செல்வார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுதெல்லாம் அந்த சிறுவன் அவர்களிடம் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, என்னை எப்படியாவது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு அழைத்து செல்ல முடியுமா உங்களால் என்று மட்டும் அவரிடம் பார்த்து கேட்பார். இப்படி கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் அவருடைய நண்பரும் அப்படி வருகிறார். அவரிடம் அதே கேள்வியை அவர் கேட்கிறார். இந்த தந்தை வெளியே அமர்ந்திருக்கிறார். அந்த தந்தை எப்படி இருக்கிறார் என்று அந்த பையனிடம் கேட்கின்ற பொழுது அவர் இப்பொழுதெல்லாம் கோவிலுக்கு வருவது கிடையாது, அவர் அவநம்பிக்கையினால் ஆட்கொள்ளப்பட்டு அவர் எங்கோ சென்று கொண்டிருக்கிறார் என்று மட்டும் அந்த சிறுவன் படுத்த படுக்கையிலே சொல்லுகிறான். மீண்டுமாக அவனிடம் சொல்லுகிறான், என்னை இந்த ஞாயிற்றுக்கிழமை உன்னால் கோவிலுக்கு அழைத்து செல்ல முடியுமா என்று கேட்கிறான். அவனும் சரி என்று சொல்லிவிட்டு அவனுடைய மோட்டார் சைக்கிளை வீட்டு வாசலிலே வைத்து அவனை கூட்டி கொண்டு வந்து அமர வைக்கிறான். அவனால் அமரக்கூட முடியவில்லை சரியாக. இருந்த போதிலும் அவனை அழைத்து கொண்டு கோவிலுக்கு செல்லுகிறான், கோவிலிலே அமர்கிறான், நற்கருணை பெறுகிறான், மீண்டுமாக வீட்டிற்கு அழைத்து வருகிறான். அப்படி வருகின்ற பொழுது அவனிடம் கேட்கிறான், ஏப்பா உனக்கு தான் உட்கார கூட சக்தி இல்லை, வலு இல்லை, நீ ஏண்டாம்பி நீ இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்படுற? சாமியார்கிட்ட சொன்னாக்க அவர் கொண்டாந்து கொடுப்பார்லப்பா, ஏன்ப்பா உனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நண்பன் மீண்டுமாக கேட்கிறான். அப்பொழுது சொல்லுகிறான், ஆண்டவரை நான் தேடி செல்லுகிறேன், ஆண்டவர் என் உள்ளத்திற்கு வருகிறார். நான் நம்பிக்கையோடு ஆண்டவரை எதிர்கொள்கிறேன். அந்த நம்பிக்கையின் வழியாக ஆண்டவர் என் உள்ளத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் என் உடல் நோயையும் உள்ள நோயையும் கண்டிப்பாக குணப்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால்தான் நான் ஆண்டவரை தேடி வருகிறேன் என்று அவருக்கு பதில் மொழி சொல்லிவிட்டு அவன் அங்கு வீட்டிலே தங்கிவிடுகிறான். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, எத்தனை பேர் நாம் நம்பிக்கையோடு இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம்? எத்தனை பேர் அந்த நம்பிக்கை வீணாகாது என்ற நம்பிக்கையோடு வீடு சென்று நாம் நமது பணிகளை சரிவர செய்திருக்கிறோம் என்று கேள்வியை கேட்டு பார்த்தால் ஒரு சிலருக்கு அது கண்டிப்பாக நடந்திருக்கும், ஒரு சிலர் இன்னும் நடக்காமல் இருக்கும். கண்டிப்பாக நடக்கும் என்ற நம்பிக்கையிலே பயணிப்போம். மாவீரன் அலெக்சாண்டர் நெப்போலியனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். இந்த மாவீரன் அலெக்சாண்டர் நெப்போலியனிடம் அவருடைய தளபதிகள் அனைவரும் வந்து ஒரு பணியாளருக்கு பரிந்து பேசுகிறார்கள். என்ன பரிந்து பேசுகிறார்கள் என்றால், இந்த பணியாளருக்கு பதவி உயர்வு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பரிந்து பேசுகிறாங்க. அப்படி பேசுகின்ற பொழுது இவர் கேட்கிறார், இந்த பணியாளருக்கு பதவி உதவி செய்வதற்கு என்னையா அவன் செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இவன் கடைசி போரிலே முதல் ஆளாக நின்று நமது போர்ப்படைகளை திரட்டி கொண்டு எதிர்நாட்டு படையை வென்றார். இப்பொழுது இவர் இங்கே இருக்கிறார், அதனால் நீங்கள் அவருக்கு பதவி உயர்வை கொடுத்தாக வேண்டும் என்று அவருக்கிடம் சொல்லுகிறார்கள். உடனே அவர் சொல்றாரு, இப்பொழுது செய்கின்ற பணியை இவர் எப்படி செய்கிறார் என்று கேட்கிறார். அப்படி கேட்கின்ற பொழுது இவர்கள் அமைதியாக இருக்கிறார். அதற்கு அவர் மாவீரன் நெப்போலியன் மீண்டுமாக சொல்லுகிறார், இவர் போர்ப்படையிலே ஆர்வத்தோடும் ஒரு சக்தியோடும் அவர்களை வென்றார் அல்லவா, அந்த சக்தியோடும் ஆர்வத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த பணியை, கொடுக்கப்பட்ட பணியை இவர் செய்து கொண்டிருக்கிறாரா என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் தலை வணங்கிவிட்டு சென்று விடுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்று பல இடங்களிலே பார்க்கிறோம், நமக்கு கொடுக்கப்பட்ட பணியை நாம் சரிவர செய்யாமல் இருக்க. நமக்கு என்னையா கொடுக்கப்பட்ட பணி? ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கொடுக்கப்பட்ட பணி கிறிஸ்துவை பிரதிபலிப்பதுதான், நம்பிக்கையோடு பிரதிபலிப்பதுதான் நமக்கு கொடுத்த மகத்தான பணி. அது எங்கே கொடுக்கப்படுகிறது? திருமுழுக்கு என்கின்ற ஒரு அருட்சாதனத்தின் வழியாக நாம் ஒவ்வொருவருமே பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த அருட்சாதனத்தின் வழியாக நீங்களும் நானும் இந்த கிறிஸ்துவினுடைய பங்காளிகளாக இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே அவரை நாம் பிரதிபலிக்க வேண்டும். அவருடைய வருகையானது என் வழியாக மக்களுக்கு போய் சேருகிறது என்பதை நான் என்னகத்திலே வைத்துக்கொண்டு அதை செயல்படுத்த முற்பட வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார். இன்றைய நற்செய்தி பகுதியில பெந்தகோஸ்து விழா நடந்து முடிந்ததற்கு பிறகு மக்கள் அனைவருமே ஆண்டவருடைய இரண்டாவது வருகை உடனே வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஜெபித்து கொண்டிருந்தார்கள், எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வரவே இல்லை. ஆண்டவருடைய வருகை வரவில்லையே என்பதை கேள்விப்பட்டவர்கள் ஒருபுறம் வேத கலாபனை நடந்து கொண்டிருக்கிறது, அடியும் உதையும் புரட்டும் புரணியும் அங்காங்கே சென்று கொண்டிருக்கிறது. மேலுமாக அவருடைய உடைமைகளும் உரிமைகளும் பறிக்கப்படுகின்றன. இதையெல்லாம் பார்த்து மக்கள் அனைவரும் விழிபிதுங்கி போய் நிற்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆண்டவருடைய வருகை வந்துவிடும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே, இந்த ஆண்டவருடைய வருகை கண்டிப்பாக வருமா வராதா, எப்பொழுது இந்த ஆண்டவர் எங்களுக்காக வருவார், எப்பொழுது எங்களுக்கு உரிமை வாழ்வை தருவார் என்றெல்லாம் இந்த மக்கள் ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு வரவில்லை. இதை பல இடங்களிலே பல நேரங்களிலே சேகரித்த செய்தியை இந்த லூக்கா நற்செய்தியாளர் இன்று நமக்கு தொகுத்து வழங்கி இருக்கிறார். என்னவென்றால், ஒரு திருடன் ஒருவன் எப்படி வீட்டு பணியாளருக்கு தெரியாமல் வந்து திருடுவானோ அதே போல ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையும் வரும். நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருங்கள் ஆண்டவருடைய வருகைக்காக. ஆண்டவருடைய வருகை வருகின்ற பொழுது உங்களுடைய பணியெல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் பேறு பெற்றவர்களாக மாறிவிடுவீர்கள். என்ன பணி? ஆண்டவர் இயேசு நமக்கு திருமுழுக்கில் கொடுத்த அந்த பணியை நான் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, வீட்டில் உள்ள பணி எல்லாம் இல்லை, ஆண்டவர் கொடுத்த பணியை செய்கின்ற பொழுது நாம் ஒவ்வொருவருமே பேர் பெற்றவர்களாக மாறிவிடுவோம் என்று சொல்கிறார்கள். இந்த திருடன் வருகின்ற நேரம் எப்படிப்பட்ட நேரமாக இருக்கிறது? இதை உரோமையர்களுடைய நேரத்தை நேற்று நாம் பார்த்தோம், யூதர்களுடைய நேரம். இன்று உரோமையர்களுடைய நேரமாக அதை நான்கு விதமாக பாவிக்கிறார்கள். அதை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை அவர்கள் முதல் காவல் வேலையாகவும், இரவு 10 மணி முதல் 12 மணி வரை இரண்டாவது காவல் வேலையாகவும், இரவு 12 மணி முதல் 3 மணி வரை மூன்றாம் காவல் வேலையாகவும், காலை 3 மணி முதல் காலை 6 மணி வரை நான்காம் காவல் வேலையாகவும் பார்க்கிறார். இந்த 2, 3 காவல் வேலைகளிலே உறங்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தை விட்டுவிட்டு முதல் நான்காம் காவல் வேலையிலே தான் இவர்கள் வருவார்கள், தலைவர் வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே நாம் சற்று ஆழமாக யோசிக்க வேண்டும். வீட்டு தலைவர் விருந்துக்கு சென்றவரை நாம் வருகின்ற பொழுது எந்த பணியாள் ஒருவர் அவருக்கு பணிவிடை செய்கிறாரோ அவரே பேறு பெற்றவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு விண்ணகத்திற்கு சென்று மண்ணகம் மீண்டுமாக வருகின்ற பொழுது நான் அவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறேனா, செய்ய போகிறேனா, செய்வேனா என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கைக்குரிய பணியாளர்களாக பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒருவரையும் புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒருவரையும் நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்ப்போம். பழைய ஏற்பாட்டிலே ஒருவர் யோசேப்பு, யாக்கோப்பினுடைய மகன். புதிய ஏற்பாட்டிலுடைய ஒருவர் யோசேப்பு.
இந்த பழைய ஏற்பாட்டு யாக்கோப்பினுடைய மகன் யோசேப்புவை அவருடைய சகோதரர்கள் எகிப்திற்கு விற்று விடுகிறார்கள். அவர் போர்த்திப்பாவினுடைய வீட்டிலே இருக்கிறார். அங்கே இருக்கின்ற பொழுது போர்த்திப்பாவினுடைய மனைவி ஈசபேல் அவரை தன்னோடு இணங்குவதற்காக அவரை பல விதத்திலே சூழ்ச்சி செய்கிறார். ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் ஆண்டவருக்கு நம்பிக்கை உடையவனாக இருப்பதை விட இவருக்காக என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது தவறு என்பதை உணர்ந்து அங்கிருந்து ஓடிவிடுகிறார். இதை பார்த்த கடவுள் அவருக்கு ஆளுநர் பதவியை கொடுக்கிறார். அதை தான் நாம் அங்கே பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிற்கு வருகின்ற பொழுது அன்னை மரியாளை யோசேப்பு ஏற்றுக்கொள்வதற்கு அஞ்சுகிறார். ஏன்னா இந்த கன்னி பெண்ணானவள் கருத்தாங்கி இருக்கிறாரே, எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது என்று வானதூதருடைய அறிவுரையை கேட்டு அவர் மனம் மாறி அவருக்கு ஒரு பாதுகாவலராக அன்னை மரியாளுக்கு நியமிக்கிறார். அங்கே இஸ்ரேல் என்கின்ற குடும்பத்திற்கு தலைவராக யோசேப்பு நியமிக்கப்பட்டார். இங்க ஆண்டவர் திரு குடும்பத்திற்கு தலைவராக யோசேப்பு நியமிக்கப்பட்டார். இருவரும் ஆண்டவருடைய வருகைக்காக தயார் செய்தவர்கள், ஆண்டவருடைய வருகைக்காக அவர்கள் என்னாலும் பாடுபட்டவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்களாக அவர்கள் இருவருமே இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதை திருவிவிலியத்திலே பல இடங்களிலே பலர் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். ஆபேல் நேர்மையாளராக இருந்தது நம்பிக்கையினால்தான். நோவா வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்பட்டதும் நம்பிக்கையினால்தான். ஆபிரகாமுக்கு முதிர்ந்த வயதில் தனக்கு ஒரு குழந்தை கிடைத்ததும் நம்பிக்கையினால்தான். எபிரேயருக்கு எழுதப்பட்ட புத்தகத்திலே 11வது அதிகாரத்தில் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நோய்வாய்ப்பட்டவர்கள் அனைவரும் நலம் பெற்றதும் நம்பிக்கையினால்தான். பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்தவர்கள் பாவத்தை விட்டுவிட்டு வெளியே வந்ததும் நம்பிக்கையினால்தான். இறந்து போனவர்கள் உயிர் பெற்று எழுந்ததும் நம்பிக்கையினால்தான். நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கையினால் வாழுகின்ற பொழுது இவை அனைத்தும் நமக்கும் நடைபெறும் என்பதை தான் இந்த நபர்கள் அனைவரும் நமக்கு எடுத்து சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த நம்பிக்கை அதிகமாக மக்களிடையே இருக்கிறது என்று நினைத்த லூசிஃபர் ஒரு நாள் அவருடைய பேய்களை எல்லாம் 3 பேய்களை அழைத்து என்னையா செய்யலாம், இந்த மக்கள் அனைவரும் இந்த ஆண்டவர் மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்கு, இந்த ஆள் என்னதான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்துகிறார்கள். அப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பேயானது சொல்லுகிறது, கடவுளே இல்லைன்னு சொல்லி இந்த மக்கள்கிட்ட போய் போதிப்போம், என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேய் சொல்லுகிறது. இரண்டாவது பேய் சொல்லுகிறது, நரகமே இல்லைன்னு போய் சொன்னோம்னா என்ன, இந்த மக்கள் அனைவரும் நம்பிக்கை இல்லாமல் வாழ ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுது. இது ரெண்டையும் பார்த்துட்டு அந்த லூசிஃபர் சொல்லுது, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான்யா, அதெல்லாம் போய் சொன்னோம்னா எடுபடாது, ஒன்றும் நல்ல யோசனை ஒன்று சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது மூன்றாவது பேய் சொல்லுது, நல்லது செய்வதற்கு இன்னும் காலம் இருக்கிறது என்று சொல்லுங்கள், அப்பொழுது அவர்கள் நம்புவார்கள் என்று சொல்லி. It is called procrastination. தள்ளி போட்டுக்கிட்டே இருக்குது. இந்த வேலையை நல்லது செய்கிறது இப்போ இருக்குது அப்படின்னாக்க அதை உடனே செய்யாமல் தள்ளி போட சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. உடனே இதுதான் சரியான நமக்கு யோசனை, எனவே நாம் இதை செய்வோம் என்று அவர்கள் அனைவரும் தேர்ந்தெடுத்து நம்மை தள்ளி போட வைக்கிறார்கள். இன்று நாம் பலர் நாம் பணத்தின் மீதும் பொருளின் மீதும் பட்டத்தின் மீதும் தான் ஆசை வைக்க நமக்கு இந்த பேய்கள் அனைத்தும் தூண்டுகின்றன. அன்பு, அறிவு, பரிவு, கனிவு, இரக்கம், நம்பிக்கை, நன்னயம் ஆகிய கனிகளையும் கொடைகளையும் நாம் பெறுவதற்கு தகுதியற்றவர்களாக மாறிவிடுகிறோம். இவை அனைத்தும் எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? நாமும் ஆண்டவருடைய வருகைக்காக தயார் செய்கின்ற பொழுது, ஆண்டவருடைய வருகை அண்மையிலே இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு வாழுகின்ற பொழுது நாம் ஒவ்வொருவருமே இந்த பண்பு நலன்களை பெற்றுக்கொள்வோம். மற்றவர்களுக்கு அன்பு காட்ட, பரிவு காட்ட, இரக்கத்தை காட்ட, ஒருவரோடு ஒருவர் இணக்கமான உறவு கொள்வதற்கு நாம் வாழ வழிவகை செய்வோம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. ஒவ்வொரு திருப்பலியின் வழியாக அருட்தந்தையர்கள் இது கிறிஸ்துவின் திருவுடல் என்று சொல்லுகின்ற பொழுதெல்லாம் அந்த ஆண்டவர் இயேசு என் கைகளிலே தவழுகிறார். இரண்டாவது வருகையாக அதை பார்க்க வேண்டும். இப்படி வருகின்ற இந்த இயேசு எனக்கு என்ன சொல்லி தருகிறார்? இந்த ஆண்டவருடைய வருகை என் உள்ளத்திற்கு வருகிறது. இந்த ஆண்டவருடைய வருகை நம்பிக்கையினால் என் வாழ்க்கையை திடப்படுத்துகிறது. இந்த ஆண்டவருடைய வருகை என் வாழ்க்கை முழுவதையும் மாற்றி அமைக்கிறது. இந்த ஆண்டவருடைய வருகை என் குடும்பத்திற்கு அமைதியை தருகிறது. இந்த ஆண்டவருடைய வருகை என் சுற்றுப்பற்றத்திலே உள்ள ஒவ்வொருவருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்கு என் வழியாக ஒரு ஆசிரியை தருகிறது. இந்த ஆண்டவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நான் நல்ல முறையிலே நல்ல படிப்பினைகளை கற்றுக்கொள்வதற்கு வழிவகை செய்கிறது. இந்த ஆண்டவருடைய வருகை என்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அற்புதமாக மாற்றி அமைக்கிறது. இந்த ஆண்டவருடைய வருகை ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்திற்கு வந்து ஆண்டவனுக்கு நன்றி சொல்வதற்கு அழைப்பு தருகிறது என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் பயணிக்கின்ற பொழுது இறைவன் நம்மையும் பேறு பெற்றவர் என்று சொல்வார். ஆமீன்.